அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு முயற்சிகள் நம்ம எடுத்துட்டு வரோம். அதில் மிக முக்கியமாக மக்கள் தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கு ஒரு உதவி செய்யும் விதமாக அல்லது ஊக்கமளிக்கும் விதமாக நம்ம ஒரு புது டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய லிங்க்கு இங்கே இருக்குது, நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் நீண்ட நேரம் பயிற்சி செய்வதற்கான ஒரு சவாலும், அதே போல் வாரம் முழுவதும் 7 நாட்களும் தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கான ஒரு 7 நாள் சவாலும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் நீங்கள் கலந்துக்கலாம். அதில் பயிற்சி செஞ்சு நீங்கள் உங்கள் அகமைதியும் உங்கள் வாழ்வியலும் மேம்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்திலும் இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதற்காக தான் அந்த முயற்சி எடுத்திருக்கோம். நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை எனக்கு எந்த பயிற்சியுமே தெரியாது, நான் என்ன பயிற்சி செய்யுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் நம்ம இலவசமான பயிற்சி வகுப்புகளுக்கான லிங்க் கொடுப்போம். அதில் நீங்கள் பதிவு செய்துட்டு வந்து பயிற்சியில் கலந்துக்குங்க. அப்புறம் அந்த பயிற்சி முறையை நீங்கள் பயிற்சி செய்ய துவங்கலாம். சரிதானா? நம்ம பயிற்சிக்குள்ளே சந்திக்கலாம். இந்த முயற்சி வந்து சமூக நல்மாற்றத்துக்கான ஒரு முன்னெடுப்பு. ஆகையால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம நேரடியாக உள்ளே சந்திப்போம். பயிற்சி முறைகளை கற்று பயிற்சி செய்து நம்மளோட அகமைதியும் நம்ம வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.